எங்களுடைய semmani அஹ், மினிவலை அல்லது வந்து எங்களுடைய அஹ், semmani புதைகுழி தொடர்பாக ஹர்ஷன நாணயக்கார அவர்கள் அண்மையில சொல்லியிருந்தார், இந்த semmani புதைகுழி ஒரு காதால் சொல்லப்பட்ட செய்தி, ஒரு ஹியசே, ஆனால் இது உண்மையான விடயமல்ல, கொலை செய்யப்பட்ட விடயமல்ல. இன்று வரைக்கும் நூற்றி ஐம்பது எலும்புக்கூடுகள் வந்திருக்கிறது. எங்களுடைய உடலங்கள், எங்களுடைய ரத்தங்கள் அங்கே புதைக்கப்பட்டு இப்போது மீண்டும் தோண்டி எடுக்கப்படுகிறது. எங்களுடைய வலிகள் அதோடு சேர்ந்து எடுக்கப்படுகிறது. ஆகவே நாங்கள் ஒரு சர்வதேச விசாரணையை கேட்டுக்கொண்டு, இரண்டாவது நேற்றைய தினம் என்னை அவர்கள் அந்த பிடிஏ தொடர்பான, அதாவது வந்து அந்த என்னுடைய முகப்புத்தகத்திலே ஒரு அஹ், கருத்தை தெரிவித்திருப்பதற்காக எங்களுடைய சிஐடியிலே அழைத்து கலைத்திருந்தார்கள். உண்மை என்னவென்றால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை நீங்கள் அப்படி அழைப்பதால் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஆனந்த சுதாகர் போன்ற அஹ், எங்களுடைய பயங்கரவாத தடை சட்டத்தால் எத்தனையோ எங்களுடைய சகோதரர்கள் இருக்கிறார்கள். அப்படியான சகோதரர்களையும் அதே பிடிஏயிலே இருபது இருபத்தைந்து வருடம் வைத்திருக்கிறீர்கள். நீங்களும் ஒரு போராட்ட குழு. ஆகவே உங்களோட அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன், தயவு செய்து அது சம்பந்தமாகவும் அஹ், ஒரு நடவடிக்கை எடுக்குமாறும், அதே நேரம் எங்களுடைய